இப்போ வறுவல் மீனுக்கு மசாலா தடவ போகிறோம். என்னென்ன போடுறோங்கிறத சொல்கிறேன். 10 வகையான மீன் போட்டோம்னாலும் கரெக்டாக எடுத்து வந்துடுவோம். சேம்பிளுக்கு வந்து அவங்கக்கிட்ட 2 பீஸ் போட்டு கொடுப்போம். அவங்க காரம் ஓகே போதுன்னா போட்டு தருவோம். அப்படி இல்லை காரம் வேணும்னா மறுபடியும் காரம் ஆட் கூட சேர்த்து போட்டு தருவேன்.
கரண்ட் கிடையாதுங்க, மிக்சி கிரைண்டர் கிடையாது, ஒன்லி ஆட்டுக்கல் மட்டும் தான். ஆட்டுக்கல், அம்மிக்கல், விறகடுப்பு.
பாக்கெட் மசாலா வாங்குறதெல்லாம் நாங்களே வந்து எல்லாமே சாந்து வரல குழம்புக்கு எவ்வளோன்னு சொல்லி ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். எங்கள் கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கிறோம். நாங்கள் வந்து இது வரைக்குமே விறகடுப்புல செஞ்சு தந்துட்டு இருக்கிறோம். எல்லாமே சாப்பாடு குழம்பு எது ஆர்டர் கொடுத்தாலும் சரி விறகடுப்புல தான் செஞ்சு தரோம்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இறக்குறோம்.
மீன் நல்லா வேர்க்காடு கலர் கட்டாமல் நாங்கள் இயற்கை முறையில் நீட்டாக செஞ்சு தந்திருக்கிறோம்.
பாருங்க, பார்த்துட்டு வந்துட்டு ரசிச்சுட்டு ருசிச்சுட்டு போங்க, உங்களுக்கு தெரியும்.
MKsView சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKsView. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம மேட்டூர் பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் லொக்கேட்டாக இருக்க நம்ம அமுதாக்கா மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம அமுதாக்கா மீன் கடையே ஸ்பெஷல் தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்டூருக்கு வந்துட்டு அமுதாக்கா மீன் கடைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தெரியாதவங்க ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா கடை வந்து ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த கடைக்கு வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம். நம்ம அமுதாக்கா கடையில் பார்த்தீங்கன்னா நீங்களே மீனை கொண்டு வந்துட்டு நீங்கள் சமைச்சு தர சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்களையே வந்து நீங்கள் மீனை பிடிச்சிட்டு வந்து நீங்களே எனக்கு சமைச்சு கொடுங்கன்னு சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டுமே பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க Chicken mutton லேருந்து எல்லாமே உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக தாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி வைஸுமே பக்காவாக பண்ணி தராங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வெளியூர்லேருந்தெல்லாம் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இவங்களுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக இந்த கடைக்காரங்க கிட்டே இந்த கடையை பற்றி இவங்க வந்து எவ்வளோ ப்ரைஸுக்கு வந்து சமைச்சு கொடுக்குறாங்கிறதையும் ஃபுல்லாக இவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் அமுதா. நான் மேட்டூரில் மீன் கடை வச்சுருக்கிறேன். நான் ஒரு 18 வருஷமாக கடை சாப்பாடு குழம்பு ஆர்டர்ன் பேரில் செஞ்சு தர கடை வச்சுருக்கிறோம். நாங்கள் ஆர்டர்ன் பேரில் வந்து மீன் குழம்பு செஞ்சு தரோம். கறி, mutton, Chicken எல்லாமே செஞ்சு தரோம். கிரேவி வேணாலும் செமி கிரேவி வேணாலும் செஞ்சு தரோம். salem மாவட்டம், ஈரோடு மாவட்டம், எல்லா மாவட்டத்துலேருந்து வராங்க. இதர மாநிலத்திலேருந்து வரவங்களும் வந்து சாப்பாடு குழம்பு ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கிக்கிறாங்க. பள்ளிப்பாளையத்து Chicken செய்கிறதுனாலும் செஞ்சு தருவோம்.
உங்களுக்கு கறி மட்டும் எடுத்து கொடுத்துட்டா போதும், நீங்களே எல்லாம் சமைச்சு கொடுத்துருங்க.
ஆமாம், எல்லா செலவும் நாங்களே போட்டு கிலோவுக்கு இவ்வளோன்னு நாங்கள் வாங்கிக்குவோம். மீன் பொரிச்சா ஒரு கிலோவுக்கு 120 ரூபா வாங்குகிறோம். சாப்பாட்டுக்கு அரிசி போட்டு ஒரு கிலோவுக்கு 150 ரூபா. அது வந்து அவங்க 5 பேர் 6 பேர் சாப்பிட்டுக்கலாம். அங்கே எங்கே சாப்பிட்றத பொறுத்து. மீன் குழம்பு வச்சா ஒரு கிலோவுக்கு 170 ரூபா வாங்குகிறோம். கறிக்கும் அதே ரேட்டு தான் வாங்குகிறோம்.
mutton சிக்கனுக்கு வித்தியாசம் இருக்குங்களா எப்படி?
இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட் கிலோவுக்கு இவ்வளோ.
ஒரே ரேட்டு தான். கிலோவுக்கு இவ்வளோன்னு வாங்கிக்கிறோம்.
குழம்புனா 70.
170, ஃப்ரைக்கு 120. ஆயில் வந்து ஒரிஜினல் ரீஃபண்ட் ஆயிலு. இப்போ எண்ணெய் பிடிக்கல, இப்போ பொரிச்சிருக்கிற எண்ணெய் பிடிக்கல, ஆயில் மாற்றி ஊற்றி போடுங்கனாலும் நாங்கள் இன்னொரு சட்டி வச்சு அவங்களுக்கு முன்னாடி ஆயில் புது ஆயிலாக உடச்சி ஊற்றி செஞ்சு தந்தோம். பாக்கெட் மசாலா வாங்குறதெல்லாம் நாங்களே வந்து எல்லாமே சாந்து உரல்ல குழம்புக்கு எவ்வளோன்னு சொல்லி ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். அவங்க என்ன டேஸ்ட்டு கேட்குறாங்களோ 1 கிலோ குழம்புனா 1 கிலோ குழம்புக்கு வச்சு தருவோம். இல்லை ஒரு 50 பேர்த்துக்கு 100 பேர்த்துக்கு செய்ய சொன்னாலும் செஞ்சு தருவோம்.
பெரிய ஆர்டர்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே சொல்லுமா, இல்லை அன்னைக்கு சொன்னாலே நீங்க
இல்லை அன்னைக்கு வந்து சொல்லிட்டாலும் போதும். நாங்கள் ஆளுங்க வந்து ஒரு 5-6 பேர் இருக்கிறோம். அதனால நாங்கள் மலை மலைன்னு ரெடி பண்ணி தந்துடுவோம். எங்களுக்கு சீசன் அப்போ வந்து பார்த்தீங்களா காலையில் 7 மணிக்கு வந்துடுவோம். சாயந்தரம் 6-7 மணி வரைக்கும் வாங்கி செய்வோம். எல்லா நாளும் இருக்குது, எல்லா நாளுமே ஆர்டர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
எல்லாம்
அப்படி இல்லை யாரோ ஒருத்தர் நேரத்துலேயே வராங்க, ஃபோன் பண்ணி எடுத்து செய்யுங்கன்னா நாங்கள் நேரத்தில் வந்து ரெடி பண்ணி தந்துடுவோம்.
வேணும்னா ஃபோன் பண்ணி சொன்னா நீங்க அதுக்கப்புறம் நேரமாக பண்ணி
ஆமாம், ஃபோன் பண்ணி சொல்லிட்டா வரதுக்குள்ளே எத்தனை கிலோ மீன் எடுத்து சாப்பாடு குழம்பு ரெடி பண்ணி வைங்கன்னா நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருவோம். அவங்கக்கிட்ட என்ன மீன் என்ன இருக்குது, இப்போ கட்லா, லோகு, ஜிலேபி, கெளுத்தி இருக்குது, அரஞ்சா இருக்குது, என்ன ரகம் கேட்குறாங்களோ அந்த ரகத்துக்கு வாங்கி செஞ்சு தருவோம்.
ஃபஸ்ட்டு மீன் கொண்டாந்து ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் கழுவுவோம். ரெண்டாவது இன்னொரு டைம் வாஷ் பண்ணுவோம். இன்னொரு டைம் உப்பு போட்டு கழுவுனா 3 டைம் தண்ணி மாற்றி மாற்றி கழுவுவோம். அவ்வளோதான் எங்களுக்கு மீன் கழுவுறது வேலையை. பட் சுத்தமாக நீட்டாக கொழுப்பு கருப்பு எல்லாமே எடுத்துருவாங்க. ஃபஸ்ட் டைம் கழுவிட்டு இருக்கிறேன். அடுத்து இன்னொரு டைம் கழுவுவேன், இன்னொரு டைம் கழுவுவேன். எங்கள் வேலை கரண்ட் கிடையாதுங்க, மிக்சி கிரைண்டர் கிடையாது. ஒன்லி ஆட்டுக்கல் மட்டும் தான். ஆட்டுக்கல், அம்மிக்கல், விறகடுப்பு.
இப்போ வந்து கடையில் எப்படி மீன் குழம்பு செய்கிறோம், மீன் மசாலா எப்படி போட்டு பெரட்டி பொரிக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டோம், கருவேப்பிலை போட்டு இப்போ தாளிச்சு விட்றேன். இது வந்து மீன் குழம்புக்கு உண்டான ஆட்டி வச்சிருக்கிற சாந்து. இது வந்து இப்போ 2 கிலோ குழம்புக்கு நான் குழம்பு தாளிச்சு விட போகிறேன். கல் உப்பு சேர்த்துருக்கிறேன் இந்த ஆட்டின சாந்தில். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் குழம்பு மசாலா கொஞ்சம், அவ்வளோதான். இந்த சாந்துலேயே நாங்கள் அந்த புளி, கொத்தமல்லி தூள், வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பட்டை, சோம்பு எல்லாமே வணக்கி ஆட்டி ரெடியாக வச்சுருக்குறோம். மீன் குழம்புக்கு சாந்து குழம்பு பார்த்தீங்களா குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் நாங்கள் வேக விடுவோம். தண்ணி மாதிரி விட்டு நல்லா கெட்டியான பின்னாடி தான் மீனை போட்டு இறக்குவோம். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா ருசியாக பச்சை வாசம் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து இப்போ வெந்துக்குச்சு. இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் வேக விட்டு இந்த நுரை அடங்கின பின்னாடி மீனை போட்டு இறக்கலாம்.
குழம்பு ரொம்ப கொதிச்சு சுண்டிருச்சு. நாங்கள் மீன் போட்டு இப்போ குழம்பு இறக்க போகிறோம். மீன் போடுறோம். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே இறக்கிற வேண்டியதான். ஒரு கொதி வந்துச்சுன்னா இறக்கிடலாம். இல்லை உங்களுக்கு அதிக வேக்காடு வேணும்னா விட்டு தருவோம் ஒரு 1/4 மணி நேரம். உப்பு புளியெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டு, எங்களுக்கு புளி அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குனீங்கன்னா எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு உப்பு புளி குறைச்சி கொடுக்கும். அவ்வளோதான். நாங்கள் தண்ணியாட்ட குழம்பு தாளிச்சு விட்டோம். இவ்வளோ இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே கொதிச்சு குழம்பு சுண்டி வந்துருச்சு. மீனை போட்டோம். இனிமேல் இறக்குற டைம் வந்துருச்சு. நாங்கள் அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இறக்குறோம்.
ஹாய் ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து salem லேருந்து விஜய் பேசுகிறேன். இவர் என்னோடய ஃப்ரெண்டு ஆனந்த்.
நாங்கள் எங்கள் அமுதாக்கா கடையில் வந்துட்டு ஒரு கடந்த ஒரு 10-15 வருஷமாக வந்துட்டு போயிட்டுருக்கோம். எதுக்காக வரோம் அப்படின்னா வந்துட்டு சுத்தபத்தமாக செய்கிறாங்க. டேஸ்ட் வந்து நம்பர் 1 பக்காவாக இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு எண்ணெயை எடுத்துக்கிட்டிங்கன்னா பியூரான எண்ணெய் நம்ம கண்ணு முன்னாடி தான் ஊற்றி இது பண்ணுறாங்க. அடுத்த எண்ணெய் ரொம்ப இதாகிடுச்சு அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து மறுபடியும் எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் கண்ணு முன்னாடியும் கீழே ஊற்றிருக்காங்க, நாங்கள் பார்த்துருக்குறோம். அது இல்லாமல் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் சரி வறுவல் சரி, நம்மளுக்கு என்ன தேவையோ குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை சாப்பிடக்கூடிய கடை வந்து அமுதா கடைன்னு சொல்லி சொல்லலாம். நம்பர் 1 பக்காவாக இருக்கும். நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இந்த மீன் வந்து நம்ம ஊர்லேருந்து கேரளாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது.
பார்க்க ஜிலேபி மாதிரி இருக்குது.
ஜிலேபி மாதிரி தான் தெரியும், ஆனால் வந்து இது கறி மீனுன்னு சொல்லுவாங்க. இங்கே கவர்மெண்ட் சொசைட்டிலேருந்து டெண்டர் எடுத்துவீங்க, கேரளாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறாங்க. மீன் இப்போ வறுவல் மீனுக்கு மசாலா தடவை போகிறோம். என்னென்ன போடுறோங்கிறத சொல்கிறேன். இது வந்து தூளுப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். அப்புறம் இது சக்தி வறுவல் மசாலா கொஞ்சம். இது வந்து வரமிளகாத்தூள், நாங்களே சொந்தமாக அரைக்கிறது வரமிளகாத்தூள். அப்புறம் இஞ்சி பூண்டு, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து சில்லி பவுடர் வச்சுருக்கிறேன். வேணும் கலர் கேட்குறவங்களுக்கு போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். ஆமாம், கலராக வேணுங்கிறவங்களுக்கு அந்த சில்லி பவுடர் போட்டு பெரட்டுவோம். கலர் வேண்டாம்னா நார்மலாக உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு பெரட்டி தரோம். காரம் மட்டும் எப்படி வேணா வேதுன்னு கேட்டாங்களா அதுக்கு தகுந்த மாரி நாங்கள் காரம் செஞ்சு தருவோம். மீடியமாக வேணும்னா மீடியம் காரம் வச்சு தருவோம். காரம் நல்லா சுருக்குன்னு காரம் சாரமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். வந்து பார்த்தீங்களா ஒரு மீன் மசாலா எல்லாம் போட்டு தடவி வச்சது ஒரு அரை மணி நேரம் ஊறிக்கிச்சு. இப்போ சாம்பிள் பீஸ் 2 கொடுத்து அவங்கக்கிட்டேயே கொடுத்து அவங்க சாப்பிட்டு காரம் சரியாக இருக்குதுன்னு சொன்னாங்களா மட்டும்தான் மறுபடியும் எண்ணெயில் ஆயிலில் பொரிச்சு தருவோம். ஆயில் வந்து சன்லேண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். அன்னன்னைக்கு புது எண்ணெயை ஊற்றி தான் செய்வோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 4 பீஸ் மீன் எண்ணெயில் போடுறேன். இப்போ வந்து இந்த மீன் வெந்துருச்சு. நாங்கள் ஒரு முக்கால் பதமாக எடுத்து தரோம். வேக்காடு மொருவலாக கேட்குறவங்களுக்கு இன்னும் வேக்காடு ட்ரையாக வேணாலும் விட்டு தருவோம். 10 வகையான மீன் போட்டோமாலும் அதோட யாரோட மீன் போட்டிருக்கிறோன்னு சொல்லி தெரிஞ்சு நாங்கள் பீஸ் எடுத்து தந்துடுவோம். அவங்களுக்கு நாங்களே எடுத்து பிரித்து தந்துடுவோம். இப்போ டேஸ்ட்டுக்கு இப்போ ஒரு 4-5 பேர்த்து மீன் ஒன்றா ஆளுக்கு ஒரு பீஸ் போட்டோமா 10 வகையான மீன் போட்டோமாலும் கரெக்டாக எடுத்து தந்துடுவோம். ஆமாங்க. இது வந்து இப்போ பாறையும் கெளுத்தி ஒன்றா போட்டேன். பாறை மீன் சீக்கிரம் வெந்து போயிடும். அது பாறை எடுக்கிறேன். சாம்பிள் பீஸ் கொடுக்குறேன் எங்கள் காரம் பார்த்து சொல்கிறதுக்கு.
சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. உப்பு காரம் கரெக்டாக இருக்கு. உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்கு.
இப்போ இந்த மீன் வெந்து போயிருச்சு, எடுக்கிறோம்.
வேற குண்டால மாற்றிக்கிட்டாத பாருங்க, மீன் நல்லா வேக்காடு கலர் கட்டாமல் நாங்கள் இயற்கை முறையில் நீட்டாக செஞ்சு தந்திருக்கிறோம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த மக்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் கடைக்கு வாங்க, ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து செஞ்சு பாருங்க. சாப்பிட்டு பார்த்தீங்களா மறுபடியும் மறுபடியும் எங்களை தேடிட்டு வந்து தர அளவுக்கு நீட்டாகவும் சுவையாகவும் வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நீட்டாக செஞ்சு தருவோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட கடைசியாக கொடுக்குற அந்த ரசம் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ரசத்துக்காகவே நாங்கள் வருவோங்க. நாங்கள் வெளியிலேருந்து தான் வரோம். salem ஒரு சிலர்லாம் என் கூட பார்த்துட்டு சென்னையிலேருந்துலாம் நாங்கள் ஃபோன் பண்ணி கூட வர வச்சு சாப்பிட வச்சுருக்குறோங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக ஒரு இதாகவும் இருக்கும். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் பண்ணி தராங்க. கிலோவுக்கு இவ்வளோங்கிற மாதிரி நல்ல மீனை நம்ம எடுத்து வந்து கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு எப்படி ரிட்டர்ன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா பண்ணி தருவாங்க. குடும்பத்தோட வரீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து வாங்கி கொடுத்து செஞ்சு சாப்பிட்டு போகிற அளவுக்கு நல்லா வசதி நல்லா பண்ணி தராங்க.
ஆர்டர் வகையும் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஆர்டர் பண்ணி பார்சல் சர்வீசஸும் பண்ணி கொடுக்குறாங்க.
எல்லாரும் MKSவியூக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாருங்க, பார்த்துட்டு வந்துட்டு ரசிச்சுட்டு ருசிச்சுட்டு போங்க, உங்களுக்கு தெரியும். Thank you.
சரி, ஓகே மக்களே, இவ்வளோ நேரம் இந்த கடையில் எப்படி சமைக்கிறாங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அதே சமயம் இங்கே ரெகுலராக வர கஸ்டமர்ஸ்லாம் அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறதையும் கேட்டிருப்பீங்க. ஆனாலும் நம்ம சைட்லேருந்து நம்ம ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்ல. ஸோ அதுக்காக வாங்க நம்ம ஒரு டைம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்குத்தட்டில் கொஞ்சமாக சாப்பாடும் அதுக்கு குழம்பும் 2 பீஸ் பொரிச்ச மீனும் 2 பீஸ் வந்து குழம்பு மீனும் வாங்கியாச்சு. நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா குழம்பு மீன் தான். ஏன்னா அது தொடும்போதே பார்த்தீங்கன்னா புட்டு கீழே விழுந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த குழம்பு மீனை கொஞ்சமாக பிச்சு அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்போட சாப்பாடும் வச்சு நம்ம பிணைஞ்சு சாப்பிட ஆரம்பித்தோம். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பாடுமே பார்த்தீங்கன்னா இவங்க ராஜபோகம் பொன்னி அரிசியில் தான் செஞ்சிருந்தாங்க. ஸோ சாப்பாடோட குவாலிட்டியுமே செம்மையாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த குழம்போட டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த குழம்பு மீனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக முள்ளே இல்லைங்க, பெரிய பெரிய முள்ளு மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து நார்மலாகவே சாப்பாடோட பிணைஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் தாங்க ட்ரை பண்ணியிருந்தோம். பொரிச்ச மீனுமே இதுக்கு சளைச்சது இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் பக்காவாகவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவங்க மோஸ்ட்லி வந்து இவங்களே யூஸ் பண்ணுற பவுடர் தான். ஸோ இவங்க கடையிலேருந்து எக்ஸ்ட்ரா எந்த பவுடருமே கலக்கிறது இல்லை. அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து கலர் எனக்கு வேணும் அப்படின்னா இவங்க சில்லி பவுடர் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு போட்டு தராங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் அரைக்கிற பவுடர் தான் இதுலேயும் இவங்க கொடுக்குறாங்க. இந்த பொரிச்ச பீஸுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாகவுமே இருந்துச்சு. அதே மாதிரி அப்படியே எடுத்து நம்ம கறி மாதிரியே சாப்பிடலாம் போல், அந்தளவுக்கு வந்து முள்ளுமே அதில் இல்லை. ஸோ நான் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேனே சொல்லலாம். ஸோ மக்களே, இது கூடவே பார்த்தீங்கன்னா இவங்க ரசமுமே கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரீயாகவே ரசமும் உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதுவுமே டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சு மக்களே. இந்த கடையோட அட்ரஸ்லாம் வந்து நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் தாண்டி யாருக்காவது ஒரு சிலருக்கு தெரியல அப்படின்னா இந்த கடையோட address, phone number, Google map location எல்லாத்தையுமே கீழே பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு வழியாக வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த கடைக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து போகிறவங்க உங்களோட கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க போவாங்க. ஸோ உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.